குறிப்பாக இருபத்தி அருண பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக கௌரவ தவிசாளர் கிராம அலுவலர் சான்றிதழ் ஒளி சான்றிதழ் பெறுவதற்கு அந்த குழுவின் தலைவரின் அனுமதி தேவை என்று சொல்லப்பட்டிருக்கின்றது உண்மையிலே அருணபாத்திரே பிரதான சீரஸ்தலை கேட்ட கிராம அலுவலர் சான்றிதழுக்கு மேலதிகமாக பொதுமக்கள் குழுவின் தலைவருடைய சான்றுடை தேவைப்படுகின்றது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது இது பொய்யான ஒரு கூற்று இப்படி அறிவுறுத்தலோ சுற்று அறிக்கையோ வெளியிடப்படவில்லை செய்தியில் குறிப்பிடப்படுகின்ற இந்த செய்தியில் குறிப்பிடப்படுகின்ற விவரங்கள் கிராம உத்தியோகத்தர்கள் தெரிவித்ததாக சொல்கின்றார்கள் ஆனால் செய்தி மூலம் என்ன என்று குறிப்பிடப்படவில்லை உறுதிப்படுத்தப்படாத விடயங்களை செய்தியாக பிரசூரிக்கப்படுமானால் அந்த இருதரப்பிடமிருந்து ஆராய்ந்து தான் அந்த செய்தியை வெளியிட்டிருக்க வேண்டும் அப்படி இல்லாமல் தான் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள் இந்த பத்திரிகை உரிமையை கொண்டிருக்கின்ற தருண உரிமையாளருடைய நிறுவனமா தொலைக்காட்சியிலே இந்த செய்தி அருண் எனும் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் இந்த பொய்யான கூற்றை ஒளிபரப்பிக் கொண்டிருந்தார்கள் உண்மையான செய்தியை போல ஆகவே இது ஒரு தவறான செய்தி நாடை தவறாக வழிநடத்துகின்ற ஒரு செய்தி இப்படி ஒரு சுற்றுநிறுவம் வெளியிடப்படவில்லை ஆகவே பொது தவறாக வழிநடத்துகின்ற நடத்துகின்ற அரசாங்கம் மீது அதிருப்தி ஏற்படுத்துகின்ற ஒரு செய்தி ஆகவே இது தொடர்பாக நாளை சிறப்புரிமை குழுவுக்கு நான் முறைப்பாடு செய்வதற்கு எதிர்பார்க்கின்றேன் இந்த பத்திரிகைகளுக்கு எதிராக நான் இதற்கு முன்னர் சிஐடிக்கு முறைப்பாடு செய்திருக்கின்றேன் ஆகவே இந்த கூற்று தொடர்பாக நாளைய தினம் நான் சிறப்புரிமை குழுவுக்கு முறைப்பாடு செய்வதற்கு எதிர்பார்க்கின்றேன் நன்றி கௌரவ அமைச்சர் அவர்களே